டெல்லியில் காற்றின் தரக்குறியீடு 400 புள்ளிகளை தாண்டும் வரை கட்டுப்பாடுகளை விதிக்காமல் காத்திருந்தது ஏன் என ஒன்றிய அரசிற்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தலைநகர் டெல்லியில் நாளுக்கு நாள் காற்று மாசு அதிகரித்து வருகிறது. இன்று காலை டெல்லியில் காற்றின் தரக்குறியீடு 481 புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. டெல்லியில் காற்று மாசுவை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், தற்போது டெல்லி காற்று மாசு தொடர்பாக ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்கள் என்ன?
அதாவது டெல்லி முழுவதும் காற்று மாசு மிகவும் மோசமான நிலையில் தொடரும் நிலையில் இன்று காற்று மாசு வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போதுதான் உச்சநீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இந்த கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு 3 நாட்கள் தாமதம் ஏன் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ஒன்றிய அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அதாவது இந்த காற்று மாசு புள்ளி 300க்கும் 400க்கும் இடையே இருக்கும்போது மூன்றாம் கட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாக தெரிவித்தனர். அப்போது நீதிமன்றம் எப்போது முதல் இந்த கட்டுப்பாடுகள் அமலுக்கு வந்தது என்ற கேள்வியை எழுப்பினார்கள். அதற்கு வழக்கறிஞர் பதில் அளித்ததை தொடர்ந்து 3 நாட்கள் வரை தாமதம் ஏன் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு அதாவது வானிலை ஆய்வு மையம் நிலைமை சீராகும் என்று கூறியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் 3 நாட்களுக்கு பிறகு இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாக தெரிவித்தனர். அதற்கு நீதிபதிகள் வானிலை ஆய்வு மையத்தை கருத்துக்களை யார் சீரியஸாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்கிற கேள்வியை எழுப்பி இந்த தாமதமான கட்டுப்பாடுகள் விதித்ததற்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த வழக்கு தற்போது விரிவான விசாரணைக்காக இன்று பிற்பகலுக்கு வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்கள். டெல்லியை பொறுத்தளவில் தற்போது கிட்டத்தட்ட 500 புள்ளிகளை காற்று மாசு நெருங்கி இருக்கிறது. பல இடங்களில் 450க்கு மேல்தான் இருக்கிறது. டெல்லி விமான நிலையம் உள்ளிட்ட இடங்களில் 480 புள்ளிகளை எட்டியிருக்கிறது. டெல்லியினுடைய மைய பகுதியிலேயே 490க்கு மேல் தற்போது நிலவுகிறது. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து பல்வேறு கேள்விகளை ஒன்றிய அரசை நோக்கி எழுப்பி இருக்கிறது. தற்போது வழக்கு பிற்பகலுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது கூடுதல் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திவ்யா.
டெல்லி காற்று மாசு தொடர்பாக ஒன்றிய அரசிற்கு உச்சநீதிமன்றம் கண்டிப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.